இந்த மாதிரி ஒருத்தர் உடம்புல தீ பிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் தண்ணியில தான் ஊற்றணும். தண்ணி எப்படி ஊற்றணும்? யார் உடம்புல தீ பிடிச்சுன்னா எப்படி அவங்கள காப்பாற்றுவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. யாருக்கா எலக்ட்ரிக்கல் ஷாக் அடிக்குது, எப்படி காப்பாற்றுன்னு தெரியுமா? தெரியாது. இந்த மாதிரி தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்க நிறைய பேரை கொன்றுவீங்க. இது அந்த வீடியோ பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த நெருப்பை பற்றி தெரிஞ்சுக்க முன்னாடி உலகம் பூரா நெருப்பை எப்படி வகை பிரிக்கிறாங்கிறத தெரிஞ்சுங்க. ஏன் பிரிக்கிறாங்கன்னு நான் சொல்றேன். அஞ்சு வகையாக பிரிக்கிறாங்க. ஏ டைப் ஆஃப் ஃபயர், எரிஞ்சு சாம்பலாகிற எல்லாமே சாலிட் ஃபயராக பிரிக்கிறாங்க, ஏ டைப்ல பிரிச்சிடுறாங்க. பி ஃபயர், நீங்க இந்த பெட்ரோல் பங்க்ல பாருங்களேன், ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் இருக்கும், அதுல ஏ பின்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அது எதுக்குன்னு சொல்றேன். பெட்ரோலு, டீசலு, கெரோஷனு இந்த மாதிரி திரவத்திலிருந்து எரியக்கூடிய பொருள் எல்லாத்தையுமே பி ஃபயர்ல பிரிச்சிடுறாங்க. C fire, gas fire, acetylene, ethane, மீத்தேன்னு வாயுக்குள்ளிருந்து வரக்கூடிய ஃபயரெல்லாம் சியில் பிரிச்சிடுறாங்க. டி ஃபயர்னு ஒன்று இருக்கு, மக்னீசியம், பொட்டாசியம் இந்த மாதிரியான இதுலேருந்து வரக்கூடிய ஃபயரை டி டைப்பாக பிரிச்சிடுறாங்க. அஞ்சாவதா எலக்ட்ரிக்கல் ஸ்பார்க் ஃபயர், எங்கெல்லாம் எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக ஃபயர் ஆகுதோ இது எல்லாத்தையும் இ ஃபயரில் பிரிச்சிடறாங்க. ஏங்க இப்படி பிரிக்கிறாங்கன்னா, ஒரு வேளை சப்போஸ் அவனுக்குள்ள ஒரு தீ பிடிக்குது, ஒரு பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் பிடிச்சிட்டு இருக்கீங்க, அங்கே ஃபயர் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல அப்போ அது என்ன ஃபயரு? பிங்கிறதா. அப்போ அந்த பிக்கு அங்கே ஒரு பவுடர் வச்சிருப்பான், சோடியம் பொட்டாசியம்னு ஒரு பவுடர் வச்சிருப்பான். அந்த பவுடரை நீங்கள் ஆப்ரேட் பண்ணீங்கன்னா அந்த தீயை அணைச்சிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, நெருப்பு எப்படி அணையுதுன்னா, எப்படி உருவாகுது? அந்த இடத்துல எரியறதுக்கு ஒரு பொருள் இருக்கணும், எரியக்கூடிய பொருள் இருக்கணும், ஆக்சிஜன் இருக்கணும், நெருப்பு இருக்கணும். இந்த மூணு இருந்தா தான் எரியும். உண்மைதானே? தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக புரியும். அங்கே என்ன இருக்கணும்? காற்று இருக்கணும், எரியக்கூடிய ஒரு கட்டையோ ஒரு பெட்ரோலோ ஏதோ ஒன்று இருக்கணும், நெருப்பு. இந்த இடத்துல நெருப்பு இருந்துச்சுன்னா தீ பிடிச்சிரும். இந்த மூணுல எதை கட் பண்ணா நெருப்பு அணைக்கலாம்? நீங்க சொல்லுங்க, எதை கட் பண்ணலாம்? சிம்பிள், ஆக்சிஜனை. அந்த இடத்துல காத்தோட்டத்தை கட் பண்ணீங்கன்னா நெருப்பு அணைச்சிடலாம். சிம்பிள். இந்த இந்த அஞ்சுக்கு சொன்ன பாருங்க, அஞ்சுக்கு இதான் மெத்தடு. ஆனா இந்த எரிஞ்சு சாம்பலாகிறதுக்கு நீங்க ஏதோ ஒரு துணியை கொண்டு போய் போத்துறீங்க, அப்போ உள்ள வந்து தீ அணைஞ்சிரும், ஆனா உள்ள கங்கு அப்படியே இருக்கும். அதுக்கு தான் ஏன் இதுக்கு தான் இந்தந்த ஃபயரை இதை தான் வச்சு தான் அணைக்கணுன்றதுக்காக தான் அந்த வகையை பிரிக்கிறாங்க. ஓகே, இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன செஞ்சு காமிக்க போறேன்னா, ஒரு பெட்ரோல் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கல்லில் ஊற்றி காமிக்கிறேன், அதை எப்படி அணைக்கணும். அதை வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன், உடம்புல தீ பிடிச்சா மண்ணை கிண்ண அள்ளி போட்டீங்க நர நீங்கள் நரகத்தான் போவீங்க. அவர் மேலே மண்ணை போடாதீங்க. இப்போ செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒருத்தர் உடம்புல தீ பிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் தண்ணியில் தான் ஊற்றணும். தண்ணி எப்படி ஊற்றணும்? கீழே இருந்து ஊற்றுங்க, முகத்துல ஊத்தாதீங்க. ஊத்துங்க ஊத்துங்க.
ஊற்றுங்க. அடுத்து நெருங்கி போங்க, நெருங்கி போய் தலைவலியாக ஊற்றி விடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே முகத்தில் ஊற்றாதீங்க, அவங்களுக்கு மூக்கு நாசு வழியாக தண்ணி ஏறிடும். அந்த தப்பு பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் கீழே ஊற்றுங்க. அடுத்து பக்கத்தில் நெருங்கும் போது தலை வழியாக ஊற்றி விடுங்க. தலை வழியாக ஊற்றி விட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இந்த தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணலாம்? அந்த இடத்துல தண்ணியே இல்லை, தீ அணைக்கணும். அதுக்கு ஒரு வழி இருக்கு. இப்போ தண்ணி இல்லை, உடனே என்ன பண்ண போறேன்? சட்டையை கிளிங்க. சட்டையாவது இருக்கா? சட்டையை வச்சு ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, உங்களை இப்படி கவர் பண்ணீங்க உங்க சேஃப்டிக்கு. இப்போ போய் அப்படியே பொத்துங்க, அடுத்து பொத்துங்க, பாருங்க நல்லா பொத்தி தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க, அடுத்து தட்டுங்க தட்டுங்க. நீங்க பயந்தீங்கன்னா அந்த உயிரை காப்பாற்ற முடியாது. உங்க சேஃப்டிக்கு இப்படி வச்சுங்க, போய் பொத்துங்க. சட்டை இருந்தால், பெரிய துணி இருந்தால் இன்னும் சூப்பராக சூப்பர். அப்போ என்ன பண்றீங்க நீங்க? அங்க இருக்கிற ஆக்சிஜனை கட் பண்றீங்க. கட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் கட் ஆயிரும். அந்த ஃபயருக்கு காத்தோட்டம் இல்லைன்னா அதுவே அணைஞ்சிரும். முடிஞ்சு போச்சா? அவ்வளோதான் விஷயம். தண்ணி இல்லைன்னா இந்த மாதிரி கிளாத்து யூஸ் பண்ணுங்க. ஈரச்சாக்குன்னு வாங்க, ஈரச்சாக்கு போய் நீங்கள் தேடுவீங்க. அங்கே இருக்க துணியை வச்சு நீங்கள் காப்பாற்ற ட்ரை பண்ணுங்க. உலகத்திலே விலை மதிப்பு இல்லாத உயிர். உங்க நீங்கள் அந்த மண்ணை உடம்புல தீ பிடிச்சிருந்தா மண்ணை அள்ளி போறீங்க பாருங்க. என்ன டேய், உங்க உடம்புல ஒரு புண்ணு இருக்கட்டும், அதில் மண்ணை அள்ளி போட்டா அதை க்ளீன் பண்றதுக்கு எவ்வளோ கஷ்டம். நீ பதட்டத்துல அந்த அறிவே இல்லாம மண்ணை அள்ளி போடுறீங்க. இன்னைக்கும் பாருங்க, இப்போ கூட சமீபத்தில் ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு தம்பதி சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, த மண்ணெண்ணெய் வச்சு எரிச்சுக்கிட்டாங்க. அங்க இருக்கிற போலீஸ் அதிகாரிங்க படிச்சவன் பாரு மண்ணை அள்ளி போடுறான். இந்த ஒரு விஷயம் தெரியல உனக்கு. தண்ணி இல்லைன்னா சட்டையை கழட்டு, பக்கத்துல போய் தைரியமா பொத்தி விடு, அமத்து, கீழே படுக்க வச்சு உருட்டு. என்னங்க எந்த உலகத்துலங்க இருக்கீங்க? இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து தயவு செய்து இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக நினைக்கிறேன். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் ஷாக் அடிச்சுன்னு என்ன பண்ணுவீங்க? ஒரு ஆளுக்கு எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சிட்டு இருக்கு, என்ன பண்ணுவீங்க? கட்டையை வச்சு அடிப்பீங்களா டம்மு டம்முன்னு? சிம்பிள். அவருக்கு எங்க இருந்து கனெக்ஷன் வருதோ அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணுங்க. அவங்க பக்கத்துல போக பயமா இருக்கா, ஓடி போய் மெயின் ஆஃப் பண்ணுங்க. அந்த அந்த இடத்துடைய மெயினை டக்குன்னு ஆஃப் பண்ணுங்க. இந்த புத்தி இல்லாம நீங்க பதட்டமா இருந்து சில பெண்கள்லாம் இருக்கீங்க, ஒண்ணுமே தெரியாம ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஐயோ இது கூட தெரியாதா? கொடுமை. ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப கவனமா இருங்க. Thank you.